Saudi அரேபியாவில் இருந்து Kochi நோக்கி சென்ற jet airways விமானத்தில் நடுவானில் நிறைமாத கர்ப்பிணிக்கு குழந்தை பிறந்ததால் மும்பைக்கு அவசரமாக திருப்பி விடப்பட்டது. jet airways விமானம் ஒன்று சவுதி அரேபியாவின் தமம் நகரில் இருந்து Kochi நோக்கி சென்று கொண்டிருந்தது. விமானம் நடுவானில் சென்று கொண்டிருந்த போதே ஒரு பெண்ணுக்கு பிரசவ வலி ஏற்பட்டது. மேலும் அவருக்கு ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்ததும் அந்த தாய் பெருமகிழ்ச்சி அடைந்துள்ளார். அதேபோல் jet airways தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக விமானத்தில் பிறந்த அந்த குழந்தை தனது வாழ்நாள் முழுவதும் விமானத்தில் இலவசமாக செல்ல சலுகை அளித்துள்ளது. 162 பயணிகளுடன் சென்ற jet airways விமானம் உடனடியாக மும்பைக்கு திருப்பி விடப்பட்டது. விமான பயணிகளின் உதவியாலும் பயிற்சி பெற்ற துணை மருத்துவர் ஒருவர் இருந்ததாலும் 35,000 அடி உயரத்தில் வெற்றிகரமாக பிரசவம் பார்க்கப்பட்டது. மும்பை விமானம் திரும்பியதும் குழந்தையும் தாயும் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இருவரும் நலமுடன் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி.